எனது அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் தேங்காய் எண்ணெய் சோப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தேங்காயை நல்லா உடச்சி இந்த மாதிரி நெ வெயிலில் நல்லா காய வைக்கணுங்க. காய வச்சு நம்ம செக்கில் ஆட்டுறோம். செக்கில் ஆட்டி அதிலிருந்து நம்ம எண்ணெய் எடுத்து தான் நம்ம சோப்பு தயார் பண்ணுறோம். நம்மக்கிட்ட பத்து விதமான மூலிகை சோப்பு இருக்குது. ஹோம்மேடு, அதுவும் ஹேண்ட் மேக்கிங்கில் செஞ்சிருக்க சோப்பு இருக்குது. இந்த ஹோம்மேட் சோப்பை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்கள் உடம்புல இருக்கிற நச்சுக்கள் சுத்தமாக வெளியேற்றி வேர்வை துவாரங்களில் நல்லா உருவாக்கும். வேர்வை துவாரங்கள் நல்லா உருவாக்கி வேர்வைகள் அதிகம் வரும். அப்போ வரும்போது என்னங்கன்னா உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் பியூர் தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது. இப்போது இந்த பியூர் தேங்காய் எண்ணெயில் நீங்கள் குளிக்கும்போது, தொடர்ந்து குளிக்கும்போது என்ன நன்மைகள் இருந்தால் நான் பார்க்கலாம் நம்ம வாங்க. இப்போது நான் நம்ம உடம்புல ஒரு வந்து மை தடவுறேன். இந்த மையை நம்ம ஹோம்மேட் சோப் தயார் பண்ணோம் இல்லைங்களா, அதுலேயும் பயன்படுத்த போகிறோம். கடையில் வாங்கின சோப்பையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது கடையில் வாங்கின சோப்பு இந்த சோப்பு பத்து ரூபான்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெய் சோப்பு. இது நம்ம தயார் பண்ண குப்பைமணிய சோப்பு, நம்ம தயார் பண்ணது. இப்போ அந்த சோப்பை நம்ம எடுக்கிறோம். எடுத்து நான் கையில் போடுறேன் பாருங்கள். நான் கையில் போடும்போது அந்த அழுக்கு எப்படி போகுதுன்னு பாருங்கள். நான் நல்லா தேய்ச்சின்னு தான் இருக்கேன் பாருங்கள், நீங்களே பார்த்துட்ருக்கேங்க. நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணுறேன். வாஷ் பண்ணாலும் ஒரு முறை வாஷ்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தேய்ச்சி போகலை. மறுபடியும் நான் என்ன செய்வேன்னா திருப்பவும் நான் அதே சோப்பை எடுத்து ரெண்டாவது முறையும் நான் போடுவேன். சரிங்களா? பாருங்கள், இப்போ நான் ரெண்டாவது முறை நல்லா பாருங்கள் அழுத்தி தேய்க்கிறேன். ரெண்டாவது முறை நான் அதை மையை அழுத்தி தேய்க்கிறேன். தேய்ச்சதுக்கப்புறம் மறுபடியும் நான் வாஷ் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், மறுபடியும் அந்த அழுக்கு அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? மறுபடியும் நான் மூணாவது முறை நான் சோப்பு போடுவேன். நான் மூணாவது முறையும் சோப்பு போட்டு நல்லா அழுத்தி தேய்ப்பேன். அந்த இருக்கிற மை போதா பாருங்கள். மறுபடியும் நான் தேய்ச்சிட்டேன்னா தேய்ச்சிட்டு மறுபடியும் நான் வாஷ் பண்ணுறேன். அப்படி வாஷ் பண்ணும்போது இன்னும் ஒரு புள்ளியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இன்னும் நீட்டாக இருக்குது. அதாவது மூன்று முறை போட்டும் அது போகலை. இப்போ மறுபடியும் அதே மையை நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு நான் நம்ம உடம்புல மறுபடியும் தேய்க்கிறேன். சரிங்களா? அதே மையை தேய்க்கிறேன். தேய்ச்சிட்டு இப்போ நம்ம சோப்பு இருக்கு இல்லையா, ஹோம்மேட் தயார் பண்ணது, இந்த சோப்பை நான் அதில் போட போகிறேன். நீங்கள் பாருங்கள் என்ன மேஜிக் நடக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் நல்லா தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது கரைஞ்சி வெளியே வருது பாருங்கள். நம்ம சோப்பு தேங்காய் எண்ணெய் சோப்பில் எந்த அளவுக்கு கரைஞ்சி வெளியே வருது பாருங்கள். இப்போ ஒரே வாஷ் தான் பண்ணுவேன். ஒரே வாஷில் நான் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயில் பண்ண சோப்பில் அந்த மை சுத்தமாக போயிடும். இதுதாங்க நம்ம சோப்புக்கும் நீங்கள் கடையில் வாங்க சோப்புக்கும் உள்ள வித்தியாசம். நான் கையில் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் கையில் இந்த சோப்பை நான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து கையில் போடுறேன். அப்படி நான் போடும்போது கையில் ஒரு லேயர் மாதிரி ஒயிட்டாக மாவு மாதிரி படிஞ்சிருக்கும். சரிங்களா? இது தேங்காய் எண்ணெய் சோப்பு தான் நம்ம கடையில் வாங்குறோம். ஆனால் பியூர் தேங்காய் எண்ணெய் சோப்பு அது இல்லை. பாருங்கள், வாஷ் பண்ணுறேன், போகாது. பாருங்கள், உங்களுக்கு அந்த கையில் அந்த மாவு மாதிரி லேயர் இருக்கும். இந்த மாவு மாதிரி லேயர் தான் நம்ம உடம்புல ஒட்டிக்கிட்டு வேறு துவாரங்களும் அப்படியே அடைச்சிடும். இப்போ நம்மளுக்கு தான் நம்ம போடுறோம் பாருங்கள். நம்ம ஹோம்மேட் சோப்பு நான் போடுறேன் கையில், அதே மாதிரி யூஸ் பண்ணுறேன்.
நான் ரெண்டு பக்கம் நல்லா அழுத்தி நல்லா போடுறேன். நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லேயர் ஒயிட் லேயர் நம்ம கைகிட்ட வராது. ஏன்னா இது பியூர் தேங்காய் எண்ணெய் சோப் பண்ணுறதால அந்த லேயர் இதில் வரவே வராது உங்களுக்கு. நல்லா நுர வருது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரே வாஷ்லேயும் போயிடும் பாருங்கள். நான் வாஷ் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு முறை தண்ணி போட்டேன், அந்த மாவு லேயரே கிடையாது. இதனால தான் நம்ம ஹோம்மேட் சோப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போது உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதனால தான் நம்ம ஹோம்மேட் சோப்பு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். நம்மக்கிட்ட ஆர்டர் நிறையா வந்துட்டுருக்கு, நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஹோம்மேட் சோப்பை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்கள். நீங்களும் செக் பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில், சரிங்களா? உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த சோப்பை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் உங்கள் வீட்டில் இருக்கிற மை டப்பா எடுத்து நீங்கள் இதே மாதிரி பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஹோம்மேட் சோப் தொடர்ந்து பயன்படுத்துங்க, உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. நம்மக்கிட்ட பத்து விதமான மூலிகை சோப்பு இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது வேணுனாலும் வாங்கிக்கோங்க.
மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.